TubeTamil F M நேயர்களுக்கு இரவு வணக்கம். பிரிட்டன் பிரதமர் என்ன செய்ய போகின்றார்? எதிர்வரும் ஜூன் முப்பதாம் திகதி பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறுவதற்கான காலத்தை நீட்டிப்பு செய்துவிட்டிருக்கின்றார் பிரிட்டன் பிரதமர் தெரேசா மே. இது சரியா? இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தின் இருபத்தி ஏழு நாடுகள் ஜன் கிளவுட் ஜங்கர் தலைமையில் நேற்று கூடி உரையாடியுள்ளன. அதன் பின்னர் அவர்கள் ஒரு தீர்மானத்தை வழங்கியிருக்கின்றார்கள். எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னதாக பிரிட்டன் விலகி சென்று விட வேண்டும். அதற்கு முன் பிரிட்டன் பாராளுமன்றம் தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பதற்கு என்ன காரணம்? முதலாவது காரணம், மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தல் ஆரம்பிக்கின்றது. அந்த தேர்தலுக்கு பின்னரும் பிரிட்டன் தொடர முடியாது. ஏனென்றால் அது சட்டமுரணாக அமையும். அவ்வாறு தொடர்வதாக இருந்தால் இருபத்தி மூன்றாம் திகதி தேர்தல் நடைபெற முப்பதாம் திகதி ஜூன் மாதம் விலகுவதாக இருந்தால் அது குறுங்காலமாக இருக்கும். ஆகவே இருபத்தி ரெண்டாம் திகதிக்குள் முடிவு செய்யுங்கள் என்று அறிவித்திருக்கின்றார்கள். வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் திகதி பிரிட்டன் பிரதமர் தன்னுடைய பிரேரணையை மறுபடியும் பாராளுமன்றம் கொண்டு செல்வார். ஆனால் அதை சபாநாயகர் நிராகரிக்கலாம். ஏனென்றால் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தின் பிரகாரம் பிரிட்டன் பாராளுமன்றத்தில் ஒரே பிரேரணை ஒரு தடவை, இரண்டு தடவை, மூன்றாம் தடவை என்று வந்தால் அதை சபாநாயகர் நிராகரிக்க முடியும். எனவே பிரிட்டன் பிரதமர் பன்னிரெண்டாம் திகதி கொண்டு செல்லுகின்ற பிரேரணை அதே பிரிட்டன் பிரதமருடைய அறுநூறு பக்க தீர்மானமாக இருந்தால் வாக்களிப்பு நடைபெற முடியாது என்று சபாநாயகர் நிராகரிக்கலாம். இந்த இக்கட்டான நிலையில் பிரிட்டன் என்ன செய்ய போகின்றது? இரண்டே இரண்டு வழிகள் இருக்கின்றது. பிரிட்டன் அரசியல்வாதிகளினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாவிட்டால், பாராளுமன்றத்தால் தீர்க்க முடியாவிட்டால் பொதுமக்களிடம் வாக்களிப்புக்கு செல்ல வேண்டியதுதான். பொது தேர்தலை நடத்த வேண்டும். அப்படி இல்லையேல் மறுபடியும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருப்பதா இல்லையா என்பது குறித்த மறுவாக்களிப்பை நடத்த வேண்டும். இந்த இரண்டை தவிர வேறு வழி இல்லாத சூழ்நிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. மறுபுறம் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பிரித்தானிய பிரதிநிதிகள் பிரிட்டன் வெளியேறிவிட்டால் பதவி இழந்து விடுவார்கள். அவர்கள் மிகவும் விரக்தியோடு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தொகுப்பாக பிரிட்டனில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்க முடிகின்றது, அதை தீர்க்க தெரியவில்லை என்பது குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன வேண்டும் என்பது தெரியவில்லை. பிரிட்டனுக்கு இப்பொழுது என்ன வேண்டும் என்பது சரியாக தெரியவில்லை என்று ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றன. பிரிட்டன் காலனித்துவத்தில் வைத்திருந்த பல நாடுகளில் பிரச்சனைகள் உருவாகின்ற பொழுது அவர்களுக்கும் பிரச்சனையை உருவாக்க தெரியும், ஆனால் பேசி தீர்க்க தெரியாத நாடுகளாக இருந்திருப்பது வரலாறாக இருக்கின்றது. இது பிரிட்டனின் நோயா இல்லை சிக்கலா? சிந்திக்க வேண்டும் மக்கள்.